கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை ஏசாயா புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும். இந்த நாளின் தேவ வார்த்தையின்படி ஆண்டவர் ஆகிய இயேசு இந்த புதிய ஆண்டுல உங்க வாழ்க்கையில் புதிய காரியங்களை ஆண்டவர் செய்வார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து கானான் தேசத்துக்கு வரும்பொழுது ஆண்டவர் அவர்கள் நோக்கி சொல்லுகிறார், நான் புதிய காரியங்களை செய்வேன். பயங்கரமான சூழ்நிலை, ஒரு கடினமான பாதையில் அவர்கள் நடந்து வந்தாலும் ஒவ்வொரு காரியமும் அவர்களுக்கு புதிதாய் இருந்தது. ஆண்டவர் செங்கடலை பிளந்தார். வனாந்தரத்தில் அவர்களுக்கு மன்னாவை கொடுத்தார். மாராவின் நீரை மதுரமாக மாற்றினார். இப்படி புதிய காரியங்களை அவர்கள் பார்த்தார்கள். அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவர் உங்க வாழ்க்கையில் புதிய காரியத்தை செய்வார். என் சூழ்நிலை மிக பயங்கரமானது அப்படி என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த சூழ்நிலையிலும் உனக்கான வழிகளை நான் திறப்பேன், புதிய காரியத்தை உனக்கு நான் செய்வேன், உன்னுடைய சுதந்திரத்தை நீ பெறும் வரை உனக்கு வழிகளை நான் உண்டு பண்ணுவேன் என்று ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார். விசுவாசியுங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமேன்.